தமிழக கோயில்களை நிர்வகிக்க அறங்காவலர்கள் குழுவை அமைக்க கோரி இந்து தர்ம பரிஷத் என்ற அமைப்பு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் தமிழக அரசுக்கு கடிதம் அனுப்பியது. குழுவில் முன்னாள் நீதிபதி, சமூக ஆர்வலர், பக்தர், எஸ்சி அல்லது எஸ்டி பிரிவைச் சேர்ந்த ஒருவர், ஒரு பெண் ஆகியோர் இடம்பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரப்பட்டது. ஏற்கனவே இந்து சமய மற்றும் அறக்கட்டளை சட்டத்தில் இது தொடர்பான பிரிவு உள்ளதாக தமிழக அரசு பதில் அனுப்பியது. இருந்தாலும் அந்த சட்டப்பிரிவை தமிழக அரசு செயல்படுத்தாமல் இருப்பதாக கூறி சென்னை ஹைகோர்ட்டில் தர்ம பரிஷத் வழக்கு தொடர்ந்தது. அங்கும் அதே பதிலை அரசு கூறியது. அதை ஏற்று பரிஷத் மனுவை கோர்ட் தள்ளுபடி செய்தது. சுப்ரீம் கோர்ட்டில் தர்ம பரிஷத் மேல்முறையீடு செய்தது. இந்து சமய மற்றும் அறநிலைய சட்டத்தை மேற்கோள் காட்டும் தமிழக அரசு அதை செயலில் காட்ட மறுக்கிறது. தமிழகத்தில் உள்ள நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கோயில்களின் நிர்வாகம் சரியாக நடக்கவில்லை. பல கோயில்கள் சிதிலமாகியுள்ளன. அனைத்து கோயில்களுக்கும் அறங்காவலர்கள் குழுவை உடனடியாக நியமிக்குமாறு தமிழக அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என இந்து தர்ம பரிஷத் கோரியிருந்தது. அறங்காவலர் குழுக்களை அமைக்க தமிழக அரசுக்கு SupremeCourt ஏற்கனவே அவகாசம் கொடுத்திருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் எம் எம் சுந்தரேஷ், அரவிந்த்குமார் அமர்வில் புதனன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழகம் முழுவதும் முப்பத்தி ஓராயிரம் கோயில்களில் அறங்காவலர்கள் நியமிக்க விண்ணப்பங்கள் கோரப்பட்டன. போதிய விண்ணப்பங்கள் வராததால் இருபத்து மூன்றாயிரத்து ஐநூறு கோயில்களில் அறங்காவலர் குழுக்களை அமைக்க முடியவில்லை. இதுவரை ஏழாயிரத்து ஐநூறு கோயில்களில் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன என தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மற்ற கோயில்களிலும் அறங்காவலர் குழுக்களை நியமிப்பதற்கு என்ன நடவடிக்கைகள் எடுக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது? இதை நான்கு வாரங்களுக்குள் அறிக்கையாக தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். விசாரணை பிப்ரவரி மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டது.